ஆன்லைனில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்கும், குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக தம்பிமார்கள் எங்கே போகிறாங்க அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த உடல் உறுப்பு நீக்கப்பட்டவங்க, அப்புறம் உடல் உறுப்பு சூம்புனவங்க, ஹேண்டிகேப்பு, அவங்கள மாதிரி குடும்பங்களை கிராமங்களில் நேரில் போய் பார்த்து அவங்களுக்கு இந்த நவதானியங்கள், இந்த ஊட்டச்சத்து மிக்க பருப்பு வகைகள், அப்புறம் மொச்சக்கொட்டை, கொண்டக்கடலை, மூக்கு கடலை, அந்த மாதிரி நவதானியங்கள் ஐட்டங்கள் என்ன பண்ண போகிறாங்க, ஒரு பண்ணியிருக்கோம். அந்த குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. பிரயாணம் நல்லபடியாக போயிட்டு வரணும். இப்போ ஆகஸ்ட் 15ஆம் தேதி லீவு இல்லைங்களா, அதை கணக்கு பண்ணி இப்போ சென்னையிலேருந்து திருநெல்வேலி போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் திருநெல்வேலியில் வச்சு உங்களை சந்திக்கிறோம். நான் போகல. நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ப்ரேயர் பண்ணிக்க சொல்லு.
ப்ரேயர் பண்ணிக்கோங்க. டைம் ஆகுது. பாய். அவர் நிற்கிறார்.
ஆமாம், பாய் பாய்.
நவதானியம் எனப்படும் 9 தானியங்கள்: 1 கோதுமை, 2 நெல், 3 துவரை, 4 பாசிப்பயறு, 5 உளுந்து, 6 எள், 7 கொண்டக்கடலை, 8 கொள்ளு, 9 மொச்சை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.